வாழ்க வளமுடன். வலி நல்லது இந்த தலைப்பில் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். இதுக்கு முன்னாடி பார்க்காத, இதுக்கு முந்தின பதிவுகளை பார்க்காத ஒரு டிஸ்கிரிப்ஷனோட லிங்க் இருக்கு, அதவே பார்த்துட்டு வந்துடுங்க. அப்பதான் வலி ஏன் நல்லதுங்கிறது தெளிவாக புரியும். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது குதிங்கால் வலி. பலருக்கு காலையில் ஏந்திரிச்ச உடனே பாயிலிருந்து படுத்து ஏந்திரிக்கிறோம், கீழே கால் வைக்க முடியல, பெட்டில் படுத்துங்கிறோம், கீழே கால் வைக்க முடியல, ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஏதோ ஒன்று பண்ணாதான் சரியாகுது, இந்த மாதிரி பலர் சொல்கிறாங்க. சிலருக்கு கால் மரத்து போகுது, பாதம் மரத்து போகுது, மத மதன்னு இருக்குது. இந்த மாதிரி ஏற்கனவே சில விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம், இதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னைக்கு பர்டிகுலராக பார்க்க போகிறது குதிங்கால் வலிக்காக பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பாதம் சம்பந்தப்பட்ட வலி, குதிங்கால் வலி, இதற்கெல்லாமே இது தீர்வு. முக்கியமாக குதிங்கால் வலிக்கு ரொம்ப நல்லது இது. குதிங்கால் வலி வர்றதுக்கான காரணங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம யூஸ் பண்ணுற ஃபுட்வேர், செப்பல்ஸ் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, சாண்டல்ஸ் யூஸ் பண்ணுறோம், ஷூஸ் யூஸ் பண்ணுறோம் பாருங்க. அது சில சமயங்களில் கல் மாதிரி இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம நடக்கும்போது, அழுத்தமாக நடக்கும்போது, அது முக்கியமாக படிக்கட்டுலாம் ஏறும்போது, அப்படி அழுத்தும் போது அந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா ஒரு வலி கிரியேட் ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக கிரியேட் ஆகிட்டு வரும். சரிங்களா? இப்போ கால் பாதம் நடக்கக்கூடிய, பாதம் பதியக்கூடிய அந்த ஃபுட்வேர், செப்பல், ஷூ, அப்புறம் தரை. இப்போ நிறைய பேர் வீட்டில் ஃபஸ்ட்டு வந்து மண் தரை இருந்துச்சு, அப்புறம் சிமெண்ட் தரை போட்டாங்க, அதுக்கப்புறம் மொசைக் தரை போட்டாங்க, இப்போ டைல்ஸு, அப்புறம் மார்பிள்ஸ். இந்த மொசைக் தரை வரைக்கும் கூட பரவாயில்லைங்க, மண் தரை பெஸ்ட்டு, மொசைக் தரை கூட பரவாயில்ல. இந்த டைல்ஸு மார்பிள்ஸ்லாம் போடுறதுலாம் என்ன தெரியுமா நடக்குது? டைல்ஸ் போட்டிருக்கும் போது டைல்ஸோட தன்மை என்ன, சில்லுன்னு இருக்கும், பார்த்துருக்கீங்களா? நீங்கள் நல்லா சூடாக இருந்தாலும் சில்லுன்னு இருக்கும். அதே மாதிரி மார்பிள்ஸும் ரொம்ப நல்லாவே சில்லுன்னு இருக்கும். கிரானைட், மார்பிள் இதெல்லாமே இதெல்லாம் சில்லுன்னு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம உடம்போட பாடி டெம்பரேச்சர் இருக்கு பாருங்க, இந்த டெம்பரேச்சரை பாதம் வழியே இழுக்குது. வீட்டுக்குள்ள யார் யாரெல்லாம் டைல்ஸ், மார்பிள்ஸ், கிரானைட்ஸ் போட்டு வெறுங்காலில் நடக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பாதம் வலி வரும், இல்லை குதிகால் வலி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால முடிஞ்சளவு வீட்டில் வந்து சாஃப்டான செப்பல்ஸ் யூஸ் பண்ணுறது நல்லது. சிலர் வந்து வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க, பெரியவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அது எப்படி இந்த வீட்டுக்குள்ளே செப்பல் போட்டு நடக்கிறது? வீட்டுக்குள்ளே போட்டுக்கிறதுக்குன்னு தனி செப்பல் கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க, கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி. வெளியில் போகிறத கூட தனியாக வச்சுக்கோங்க. சரி, வீட்டுக்குள்ளே செப்பல்லாம் போட்டு நடக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, சாக்ஸ் போட்டுக்கோங்க, காட்டன் சாக்ஸ் வாங்கி போட்டுக்கோங்க. ஸோ இது என்ன பண்ணால், இதெல்லாம் வந்து டெம்பரரி ரெமெடி. அதாவது இதெல்லாம் என்னன்னா வலி வராமல் இருக்கிறதுக்கான பண்ணக்கூடிய விஷயங்கள். ஏற்கனவே வலிக்குது, இப்போ என்ன பண்ணுறதுன்னா இதையும் செய்யணும். இப்போ வீட்டுக்குள்ளே சாக்ஸ் போட்டுக்கணும், அல்ல வீட்டுக்குள்ளே செப்பல் போடுறதா போடணும். இதை தவிர வேற என்ன பண்ணால் சீக்கிரம் சரியாகும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ செப்பல் மட்டும் கிடையாதுங்க, இந்த தரை மட்டும் கிடையாது. நம்ம ரொம்ப நாளுக்கு அப்புறம் நடப்போம். இப்போ சிலர் வந்து பௌர்ணமி போய் கிரிவலம் எப்பயாவது ஒரு தடவை போவாங்க, மாதம் மாதம் போகிறவங்க வேறு, எப்பயாவது கிரிவலம் போகிறவங்க, அந்த வெறுங்காலில் மலை ஏறுறவங்க, வெறுங்காலில் நடக்கிறவங்க, எப்பயாவது நடக்கிறது. ரெகுலராக பண்ணுறவங்களுக்கு அந்த வலி வராது. எப்பயாவது பண்ணுறவங்க இந்த மாதிரி காரணங்கள். அதே மாதிரி ரொம்ப நேரம் நிற்கிறவங்க, அதுவும் பேலன்ஸாக நிற்கணும். எப்பயுமே ரெண்டு காலும் பேலன்ஸாக நிற்கணும். ஒத்த காலில் நிற்கிறது, அப்புறம் இன்னொரு கால் மாற்றி நிற்கிறது, அப்புறம் கொஞ்சம் பின்னாடி சாஞ்ச மாதிரி நிற்பாங்க சார். பார்த்தீங்கன்னா நல்லா இப்படி பின்னாடி சாஞ்ச மாதிரி இருப்பாங்க, குதிங்கால் லைட்டாக ப்ரெஷர் கொடுத்துட்டு இருப்பாங்க, இப்படி அழுத்தி வச்சுட்டு இருப்பாங்க. அப்புறம் நிறைய பெண்கள் பார்த்தீங்கன்னா ஹை ஹீல்ஸ் போடுறது, நிறைய பெண்கள் பார்த்தீங்கன்னா ஹை ஹீல்ஸ் போடுறது, இப்படி இருக்கும் கால். அப்போ ப்ரெஷர் வந்து முன்னங்காலுக்கு வந்தாலும் அவங்க கால் எடுத்து வைக்கும்போது குதிங்கால் தான் ப்ரெஷர் கொடுக்கும், அழுத்தும். அப்போ அந்த இடம் வலிக்கிறது. அப்புறம் காலில் டாக்ஸின்ஸ் அதிகமாக சேர்றது. இந்த டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணுறது தனி டெக்னிக் இருக்குது, அதை அடுத்த பதிவுகளில் பார்ப்போம். கால் குதிங்கால் வலி, பாதம் வலிக்கு டாக்ஸின்ஸான காரணம் இருக்குது, அதுக்கு அடுத்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவில் குதிங்கால் வலி எப்படி சரி பண்ணுறது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இந்த வலிக்கான காரணம் என்னன்றது இப்போ இப்போ கிளியராக சொல்லிடலாம். குதிங்காலில் எந்த மாதிரி வலி இருந்தால், இல்லை எந்த காரணத்தினால வலி இருந்தால் இதை செஞ்சால் சரியாகும்னு இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. இது பாதம், சரிங்களா? இந்த பாதத்துல ஜவ்வு ஒன்று இருக்கும். இந்த பாதம் தோல் இருக்கு பாருங்க, ஸ்கின் இருக்கு பாருங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. இது பாதம். இந்த பாதத்துல ஒரு ஜவ்வு ஒன்று இருக்கும். உள்ளுக்குள்ள ஸ்கின் இருக்கு பாருங்க, ஸ்கின்னுக்குள்ளுக்குள்ள ஒரு ஜவ்வு இருக்கும். அந்த ஜவ்வு இங்கே குதிங்கால்ல இருந்து ஆரம்பிச்சு இப்படி விரிஞ்சு விரல்களில் போய் இப்படி சேரும். சரிங்களா? இப்போ அந்த ஜவ்வுல அடிபட்டிருந்தா, அந்த ஜவ்வு டேமேஜ் ஆயிருந்தால், அந்த ஜவ்வு இறுக்கமாக இருந்தால், அந்த ஜவ்வுக்குள்ள ஒரு சின்ன சின்ன கட்டிகள் வந்திருந்தால், சரி, இதெல்லாம் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்குறீங்களா? நம்ம ஹார்டான செப்பல் யூஸ் பண்ணுறதுனால, ஹார்டான ஷூ யூஸ் பண்ணுறதுனால, இந்த வெறும் தரையில இந்த மாதிரி தரையில நடக்கிறதுனால, திடீர்னு கல் தரையில மண்ணு தரையில நடக்கிறதுனால, இந்த மாதிரி காரணங்கள ஜவ்வு டேமேஜ் ஆயிருந்தால் எப்படி கண்டுபிடிக்கிறது தெரியுங்களா? இப்படி அழுத்தி பாருங்க, வலி இருக்கும், லைட்டாக வலி இருக்கும். இங்கே பாதத்தில் இங்கே பாதத்தில் இப்படி லைட்டாக அழுத்தி பாருங்க, வலி இருக்கும், லைட்டாக வலி இருக்கும். சாஃப்டாக அழுத்துங்க. அதே மாதிரி இந்த இடம் இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும், டைட்டாக இருக்கும். இப்படி சாதாரணமாக இருக்கும்போது ஓகே, இப்படி இருக்குது. கொஞ்சம் இப்படி ஃப்ளெக்சிபிள் பண்ணி பாருங்க, இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த இடம்.
அந்த மாதிரி இருந்தால் ஜவ்வு வந்து இறுகி இருக்கு, இல்லை ஜவ்வுக்குள்ள ஏதோ சின்ன சின்ன கட்டிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதை எப்படி சரி பண்றது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதனால குதிங்கால் வலி ஏன் வருதுன்னு கேட்குறீங்களா? இந்த ஜவ்வு இறுக்கமாக இருக்கு, ஜவ்வுல குட்டி குட்டியான கட்டிகள் இருக்கும்போது நம்ம கால் இப்படி ஃப்ளெக்சிபிள் ஆகும்போது நமக்கு இந்த இடத்துல பிடிச்சி இழுக்கும். இப்படி வளையுதா, இப்படி பண்ணும்போது இந்த இடத்துல இழுக்கும். அப்போ இங்கே வலி ஏற்படும். இந்த வலி முக்கியமாக காலையில் ஏந்திரிச்சு கீழே வைக்கும்போது குதிங்கால் வலிக்குது, கால் கீழவே வைக்க முடியல, கொஞ்ச நேரம் நடந்த பிறகு சரியாகுது. ஏன்னா இந்த ஜவ்வு டைட்டாக இருக்கக்கூடிய ஜவ்வு ஃப்ளெக்சிபிள் ஆகுது, அதுக்கப்புறம் கொஞ்சம் சரியாகுது. இது பர்மனன்ட் சொல்யூஷன் இப்போ நம்ம கற்றுக்கிறது. டெம்பரரி சொல்யூஷன் அப்பப்போ நம்ம அமுக்கி விட்டுக்கிறது. இப்போ நம்ம செய்ய போகிறது பர்மனன்ட் சொல்யூஷன், அதாவது இந்த ஜவ்வை சரி பண்ணுறதுக்கான வழியை பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி கால் சாதாரணமாக வச்சுக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துருங்க. கால் நல்லா வாஷ் பண்ணிட்டு ஜிக்ஸாக்காக இப்படி ப்ரெஷர் கொடுங்க. ஜிக்ஸாக்காக ரெண்டு காலுக்கும் பண்ணணுங்க. எனக்கு ஒரு கால் தான் குதிங்கால் வலிக்குது அப்படின்னு சொல்கிறீங்களா? பரவாயில்ல, ரெண்டு காலுக்கும் கொடுங்க. ஏன் ரெண்டு காலுக்கும் கொடுங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஜிக்ஸாக்காக ப்ரெஷர் கொடுக்கும்போது சைடு எஃபெக்ட் நிறையா இருக்குது. இந்த கால் பாதம் இருக்கு பாருங்க, ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜியை உள் உறுப்புகள் எல்லாமே இங்கே இருக்குது. அந்த உள் உறுப்புகளுக்கும் சேர்த்து மசாஜ் கொடுக்குறோம். ஸோ அதனால் ஜிக்ஸாக்காக இப்படி பண்ணுங்க, ரெண்டு கால்லையும் பண்ணுங்க. பண்ணிட்டு உள் பாதம் இருக்கு பாருங்க நடுவில் இந்த இடம், இந்த இடத்துக்கு கொஞ்சம் அழுத்தம் நல்லாவே கொடுங்க. சாஃப்டாக ஜென்டலாக கொடுங்க. அது அழுத்தம்னா ரொம்ப போட்டு இப்படி அழுத்ததெல்லாம் கிடையாது, சாஃப்டாக ஜென்டலாக இப்படி அழுத்தம் கொடுங்க. கொடுத்துட்டு இந்த கை வச்சு, ஒரு கை வச்சு என்ன பண்ணுங்க, இந்த விரல்கள் இருக்கு பாருங்க, விரல்கள் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க. இன்னொரு கை வச்சு குதிங்காலை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க. குதிங்காலையும் விரலையும் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க. இந்த இடம் இருக்கு பாருங்க, கொஞ்சம் விரிகிற மாதிரி இருக்கும். இதை எப்போ செய்யணும் அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சோன்னு செஞ்சால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் தொடர்ந்து செய்யுங்க, உங்களுக்கு பா குதிங்கால் வலி சரியாயிடும். சிலருக்கு பாதம் மரத்து போகிறது எல்லாமே சரியாகும். சரிங்களா? நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க, ரிலாக்ஸ் பண்ணுங்க. ரிலாக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் ஜிக்ஸாக்காக ப்ரெஷர் கொடுங்க. ஜிக்ஸாக் அப்படின்னா இப்படி போயிட்டு வர ஜிக்ஸாக் ப்ரெஷர் கொடுங்க. சரிங்களா? இது ஒன்று. இதை முடிச்சிட்டோமா? அடுத்தது கால் நேராக நீட்டி உட்காந்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டவல் ஒன்று எடுத்துக்கோங்க. டவல் எடுத்து காலுடைய பாதம் மேல் இருக்கு பாருங்க, பாதத்துல மேல் விரல்கள், இந்த இடத்துல இந்த டவல் வைக்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. கால் நீட்டிக்கோங்க. நீட்டிக்கிட்டு நேராக நிமிர்ந்து உட்காந்து நீட்டிக்கிட்டு சாஃப்டாக ஜென்டலாக அப்படியே இழுங்க. ஜென்டலாக அப்படி இழுத்தீங்க அப்படின்னா இந்த கால் விரல்கள் உங்கள் பக்கமாக மடங்கும். அதாவது எவ்வளோ தூரம் வைக்கலாம் அப்படின்னா கிட்டத்தட்ட இங்கேயே வைக்கலாம். நீங்கள் இங்கே வச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃப்ளெக்சிபிளாக வரும். அப்போ நல்லா பிடிச்சிடுங்க.
நல்லா இப்படி மெதுவாக ஜென்டலாக இப்படி இழுக்கும்போது இங்கே என்ன ஆகும்னா பாதம் இருக்குது பார்த்தீங்களா, பாதமும் ஸ்ட்ரெச் ஆகும், காஃப் மசில் ஸ்ட்ரெச் ஆகும். சரிங்களா? இப்படி லைட்டாக ஜென்டலாக அப்படியே ப்ரெஷர் கொடுங்க. அப்புறம் என்ன பண்ணுங்க, மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. நல்லா ஜென்டலாக இழுத்துட்டு மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணி விடுங்க. நாம் இங்கே இந்த பலகையில் உட்காந்துருக்கிறதுனால கால் இப்படி இருக்குது, தரையில் உட்காந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். அப்போ உங்களுக்கு வசதியாக இருக்கும். சிலருக்கு என்னன்னா தரையில் உட்காந்து செய்ய முடியாதுங்க, என்னால் கீழெல்லாம் என்னால் உட்கார முடியாது, சேரில் தாங்க உட்காருவேன். அப்போ என்ன பண்ணுங்க, இன்னொரு சேர் போட்டுக்கோங்க. எதிரில் இன்னொரு சேர் போட்டுட்டு சேர் ரெண்டும் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். இல்லை ஒரு டேபிள் இருந்தால் கூட பரவாயில்ல, சேரில் உட்காந்து டேபிள் மேலே கால் வச்சுக்கோங்க. இப்போ சேரில் சாயக்கூடாது, சரிங்களா? சேரில் சாஞ்சி இழுத்தீங்கன்னா ஸ்ட்ரெச் வேறு மாதிரி இருக்கும், சாயாமல் வச்சிங்கன்னா ஸ்ட்ரெச் வேறு மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் ஸ்டூல் இருந்தால் கூட பெட்டர், ஸ்டூலில் வச்சுக்கிட்டு காலை வச்சு கூட செய்யுங்க. ஸோ உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக வசதியாக இருக்கோ அதே நேரத்தில் நம்ம செய்கிற செயல்களுக்கான முழு பலனும் கிடைக்கிற மாதிரி இருக்கணும். இது ரெண்டுமே ஒன்றா நடக்கணும். முடிஞ்ச அளவு கீழே உட்காந்துக்கோங்க. கீழே வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஒரு மேட் போட்டுக்கோங்க, கோரப்பாய் போட்டுக்கோங்க, இதில் போட்டு உட்காந்துக்கோங்க. ஸ்ட்ரெச் பண்ணுங்க. ஒரு பத்து கவுண்ட்டுக்கு வச்சுக்கோங்க. பத்துனா one two three four five அப்படி எண்ணக்கூடாது. ஒன் டூ அந்த மாதிரி பொறுமையாக எண்ணிட்டு மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணுங்க. சரிங்களா? இதுவும் பாருங்க, ரெண்டு காலுக்கும் தான் செய்யணும். எனக்கு ஒரு கால் தான் வலி இருக்கு, எனக்கு இன்னொரு கால் வலி இல்லை, அதனால செய்ய வேணாம், வேண்டாம், அப்படி கிடையாது. ரெண்டு காலுக்குமே செய்யுங்க. வலி இல்லாத காலுக்கு செஞ்சால் என்ன ஆகும்? செஞ்சு பாருங்களேன். வலி இல்லைன்னா கூட நல்லா ஃப்ளெக்சிபிளாகவும் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு நடக்கிறது ஈஸியாக இருக்கும். கால் வலி ஃபியூச்சரில் வரப்போகிறதா இருந்தால் இப்பயே சரியாயிடும். அதனால் ரெண்டு காலுக்கும் செய்யுங்க. இதை தினமும் செய்யணும். காலையில் எழுந்திரிச்சோன்னு செய்யுங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு செஞ்சுட்டு படுங்க. இதை தொடர்ந்து செய்ய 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 நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா குதிங்கால் வலி சரியாகும், பாதத்தில் வலி இருந்தால் சரியாகும். ஏற்கனவே ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜின்னு சொன்னோம் பாருங்க, உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய பாயிண்ட்டுக்கு ரிஃப்ளெக்ஸ் பாயிண்ட் பாதத்தில் இருக்கு, கைகள்லையும் இருக்கு. அந்த கால்களில் இருக்கக்கூடிய பாதத்துக்கு அந்த பாயிண்ட் மெசாஜ் கொடுக்க கொடுக்க உள் உறுப்புகளும் சரியாகும். அப்ப இந்த ரெண்டு எக்ஸசைஸ் செய்யறதுனால பாதமும் சரியாகும், கால் வலி குதிங்கால் வலியும் சரியாகும், உடம்புக்குள்ள நமக்கு தெரியாம ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் அதுவும் சேர்ந்து சரியாகும். சரி, இப்ப டாக்ஸின்ஸ்னால கால் பாதம் எரியுது, பாதம் எரிச்சல் இருக்கு, குதிங்கால் வலி இருக்கு. இதை பத்தி நம்ம அடுத்த பதிவுல பார்க்கலாம். இதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணுங்க, இதை நீங்க செய்யுங்க, நிச்சயமா உங்களுக்கு குதிங்கால் வலி சரியாகும். இதை தொடர்ந்து செஞ்சு உங்களுக்கு வலி சரியானதை நீங்க கமெண்ட்ல கொடுங்க. இதை பத்தி வலிகள் பத்தி இன்னும் நிறைய ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இதுக்கப்புறம் சொல்ல போறோம். தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டே வாங்க. உடம்பு ஆரோக்கியமா வாழ்றதுக்கான இந்த வலி உருவாகுது பாருங்க. இந்த வலியையும் சரி பண்ணலாம், உடம்பையும் ஆரோக்கியமாக வைக்கலாம். தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. வாழ்க வளமுடன்.